மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வர. அந்த வகையை பார்க்கும்போது Maanyan Mayam இதை இங்கே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அந்த வகையை பார்க்கும்போது ஒரு அற்புதமான நிகழ்வு, சோழி பிரசன்னம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் நம்மை ஒரு குழப்புகின்ற ஒரு சூழ்நிலை அமைகிறது. இரண்டும் உண்மைதான் என்றாலும் கூட இந்த இரண்டு பஞ்சாங்கத்தில் எந்த பஞ்சாங்கத்தை கைக்கொள்வது? உதாரணமாக எடுத்தா ஒரு கிரகத்துடைய பயிற்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக கொஞ்சம் இடைவெளி இருக்கு. ஆக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 10 நாளே இருக்கலாம். ஆனால் ஒரு வருட கால இடைவெளி என்பதெல்லாம் சற்று மனதுக்கு சங்கடத்தையும் நம்பகத்தன்மை இல்லாத சூழ்நிலையும் தான் உருவாக்குது. இப்போ வருகின்ற 2025 மார்ச் 29 வரக்கூடிய சனி பயிற்சி, இந்த சனி பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2025 திருக்கணித பிரகாரம்னு சொல்றாங்க. ஆனால் திருநள்ளாறு போன்ற ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் 2026 தான் சனி பயிற்சிங்கிறாங்க. ஆனால் சோழி பிரசனம் அப்படி அல்ல. பிரசன்னம் இப்போ கண்ணு முன்னால இப்போ நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு தான். கடந்த காலம் நமக்கு தெரியும், எதிர்காலம் நமக்கு தெரியாது, நிகழ்காலம் நம் கையில் உள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த சோழி பிரசனம். இந்த சோழி பிரசனம் என்னென்ன பார்க்க வருகின்றவர்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. கலியுகம் யுகத்துல ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளுதல் என்பதெல்லாம் ஒரு இயலாமை போய்விட்டது. பொறுத்தார் பூமியால் வரலாம் சொல்லுவார். பொறுமை ஏது, விட்டு கொடுக்கின்ற தன்மை ஏது, அது இல்லாமலே போய்விட்டது, காணாமலே போய்விட்டது. 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் என்றெல்லாம் திருமணங்கள் காலம் கடந்து நிலைத்து நிற்பதை பார்க்கின்றோம். இன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ஷண நேரத்தில் அந்த கணவன் மனைவி உறவு ஒரு கேள்விக்குறியாகவே போய்விடுகிறது. இதற்கு காரணம் என்னன்னா செவ்வாய் என்றே சொல்வேன். செவ்வாயினுடைய இயல்பு காரகத்தன்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த புரிந்து கொள்ளாத தன்மை. ஒரு பெண்ணை பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் அந்த வேதனையும் துன்பமும். அந்த பெண்ணை பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு கையில பிடித்து கொடுக்கின்ற வரை ஒரு போராட்டம் கலந்த நிகழ்வு தான். அதற்கு பிறகு தாயிடமிருந்து அந்த போராட்டம் அந்த பெண்ணுக்கு போய்விடுகிறது. கணவன் புரிபடாத ஒரு உலகம். இதுவரை தந்தையோடு தாயோடு மகிழ்ந்த அந்த உறவு புதியதாக அறிமுகமான கணவன் என்ற உறவோடு அதை சார்ந்த உறவோடு கலக்கும் பொழுது எத்தனை பிரச்சனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை துயரங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. அதே நேரத்தில் ஒரு காலத்துல எல்லாம் கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன், அந்யோன்யம் என்றே சொல்வேன். உன்கண்ணில் நீர் வழிந்தால் என்ற நிலைதான். ஆனா இப்ப அப்படி இருக்கான்னா இல்லை. காரணம் என்னன்னா அவரவரும் அவரவருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஒருவரை நம்பி ஒருவர் வாழ வேண்டாம் என்ற ஒரு நிலை இருக்கிறதுனால தான் இது. ஆனால் அந்த காலத்துல ஒரு நிகழ்வுங்க என்னுடைய வாழ்க்கையில என்னை சந்தித்த பிறகு என் மகளுக்கும் மகனுக்கும் திருமணம் நடைபெறவில்லை. காலம் கடந்து கொண்டே போகின்றது. ஏதோதோ சொல்கின்றார்கள் சுவாமி என்றெல்லாம் அவர்கள் கலங்கி நிற்கும் பொழுது நான் கைகாட்டுகின்ற ஒரு இடம், ஒரு அற்புதமான இடம். ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். 1000 ஆண்டுகள் கடந்தும் ஒரு அற்புதம், அது இறை செயல் என்றே சொல்வேன். அதாவது நமக்கெல்லாம் தெரியும் மதுரை மீனாட்சி, அந்த அன்னையினுடைய கருணை, அவருடைய கண்களே நம்மை காக்கின்ற ஆட்சி தான் மீனாட்சி. அந்த மீனாட்சி, அந்த நீலதயாட்சி என்று சொல்லக்கூடிய என் தாய் மீனாட்சி கொலுவிருக்கின்ற இடம் மதுரை. அந்த மீனாட்சிக்கு அப்பா தான் மலையத்துவ மகாராஜா. அந்த மீனாட்சியுடைய தாயார் தான் காஞ்சனமாலா. அந்த இருவருக்கும் அழகான ஒரு குழந்தை பிறக்கின்றது. சந்தோஷம், ஆனந்தம். குழந்தையை எடுத்து உச்சி முகரும் பொழுது தாய் திகைத்து விடுகின்றார். அந்த குழந்தைக்கு இயல்பாகவே இயற்கையாக இருக்க வேண்டிய 2 மார்பகத்துக்கு பதிலாக மூன்றாவது ஒரு மார்பகம். திகைத்து போகின்றார், அதிர்ந்து போகின்றார். ஐயோ, எனக்கு என் மகள் இப்படி இருக்கின்றாளே, இவள் வளர்ந்து வயதுக்கு வந்து ஒருவன் கையில் பிடித்து கொடுக்கும் பொழுது அவள் நிலை என்று அவள் கலங்கி நிற்கின்றார். அவர் நின்ற இடம் ஒரு அற்புதமான இடம். மதுரை, இன்றைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஏழு கடல் தீர்த்தம்னு பேர். அது என்னடா ஏழு கடல் தீர்த்தம்? இன்னைக்கு ஏழு கடலை தேட முடியாது, சுற்றிலும் கடைகளாக இருக்கின்றது. ஒரு காலத்துல மீனாட்சி திருமணத்தின் பொழுது சிவன் கேட்கின்றார், மருமகன் உனக்கு என்னமா வேண்டும் என்று கேட்ட பொழுது, எனக்கு ஏழு கடலையும் ஒரு சேர குளிக்கணும் முடியுமா என்று மதுரை மக்கள் வியந்த பொழுது சிவபெருமான் 7 கடலையும் அங்கு அழைத்து வந்தார். அதில் மனம் குளிர காஞ்சனமாலா மீனாட்சி தாயார் குளித்து அந்த கடல் சென்று நின்ற இடம் ஒரு கிணறு. அந்த இடமும் இன்னைக்கு அந்த பெயர் மட்டுமே அங்கு தாங்கி நிற்கின்றது. அந்த இடத்துல ஒரு அற்புதமான ஆலயம். அந்த இடத்துல மீனாட்சியுடைய தாயார் காஞ்சனமாலா நிற்கின்றார். அவர் கலங்கி போய் நிற்கின்றார், என் மகள் திருமண வாழ். அப்பொழுது வானிலே தோன்றுகின்ற ஒரு சக்தி அசரீரி சொல்கின்றது, இவள் கணவனை சந்திக்கும் பொழுது அந்த மூன்றாவது மார்பகம் மறையும், மகிழ்ந்து போகின்றார். அம்மா, உனக்கு ஏதும் வரம் வேண்டாமா என்று கேட்ட பொழுது, வேண்டும், எனக்கு எதுவும் வேண்டுவதில்லை, என் மகளுடைய நிலை மாறினால் போதும். ஒவ்வொரு தாய்க்குமே அதுதானே, தன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், நம் பேர் சொல்ல வேண்டும். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்பார்களே என்றெல்லாம் அவர் கூறிய பொழுது திகைத்து விடுகின்றார். அப்ப சிவபெருமான் சொல்கின்றார், கவலைப்படாதே, நீ நின்று கலங்கி நின்றிருந்த இடத்தில் எந்த பிள்ளையை பெற்றோர் வந்து என் பிள்ளைக்கு திருமணமாகவில்லை என்று கலங்கி நிற்கின்றார்களோ 1000 கிரகங்களுடைய பாதிப்பாக இருக்கலாம், ஊழ்வினையாக இருக்கலாம், தசாபுத்தியில சில திருப்பங்களாக இருக்கலாம். அதையெல்லாம் விடுத்து அவர்களுக்கு நல்ல முறையில் திருமணமாகும். அதே நேரம் உன்னையும் உன் கணவனையும் அவர்கள் வழிபட்டு நகர வேண்டும் என்று கூறி நகர்ந்து விடுகின்றார். அதுதாங்க இன்னைக்கும் இந்த திருமணமாகாமல் திகைத்து போவதற்கும், காலம் கடந்து திருமணம் ஒருவருக்கு நடக்க முடியவில்லையே என்று கலங்கியவர்களுக்கும், திருமணமான கணவன் மனைவி இருவரும் பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுதும், பிரிந்தே போய்விட்ட ஒரு நிலை வரும் பொழுது அவர்கள் சென்று நின்று வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான இடம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சனமாலாவுக்கும் மலைத்துவ மகாராஜுக்கும் அந்த சிவன் கோவில், சிவன் அதாவது மீனாட்சி சொக்கநாதை தரிசித்து வெளியே வந்தால் ஒரு மண்டபம், மண்டபத்தை அடுத்து யாருக்காவது கேட்டீங்கன்னா காஞ்சனமாலா கோயில் என்றால் கை காட்டுவார்கள். அந்த ஆலயத்தின் சிறப்பு அங்கு சிவன் பார்வதி என்று இருவர் இருக்கின்றார்கள். அது 4 மாலை வாங்கிட்டு போடுங்க, 4 மாலை 1 லிட்டர் நல்லெண்ணெய், இதுதான். அதை கொண்டு போய் அந்த ஆலயத்துல கொடுத்தீங்கன்னா அந்த 4 மாலையில 2 மாலையில சிவன் பார்வதிக்கு மாட்டுவார்கள். 2 மாலையை உங்க கையில தருவாங்க. நீங்க கொஞ்சம் படியேறி மேலே வந்தீங்கன்னா சுவற்றிலே சுதையிலே சுண்ணாம்பிலே செய்யப்பட்ட காஞ்சனமாலா மலையத்துவ மகாராஜா வடிவம் இருக்கும். அந்த வடிவத்திற்கு அந்த பிள்ளையை பெற்ற தாய் அந்த மாலையை அணிவித்து அவ அங்க கொஞ்சம் பால்கோவா வாங்கிட்டு போகணும். அதை அவர்கள் மடியில் வைத்து தரலாம், நீங்கள் கையிலே மறைத்து வைத்துக் கொள்ளலாம். அந்த சூழ்நிலை முடிந்த பிறகு அந்த மாலையை தருவார்கள். அந்த மாலையை கொண்டு வந்து அங்க உங்க பெண்ணு உங்க கையில கழுத்தது மாட்டணும். பின்னர் அந்த மாலையை உங்க வீட்டில் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் குறுகிய காலத்திலே ஒரு நல்ல திருமணம் ஆகிறதெல்லாம் பெருசு இல்லைங்க. அந்திம காலம் வரை அவர்கள் இருவரும் அதாவது ஈருடல் ஓர் உயிராய் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும் அற்புதமான ஒரு பரிகார தலம். பரிகாரம் என்று சொல்வதை விட கர்மாவை வேறிருக்கும் தலம். இந்த ஆலயம் சென்று வழிபடணும். யார? மீனாட்சியுடைய தாய் தந்தையரை. அது பிரிந்தவரை மட்டுமல்ல, நல்ல ஒரு திருமண வாழ்வை அமைத்து தருகிற ஒரு அற்புதமான ஆலயம். 1000 பேருக்கு வழிகாட்டியுள்ளது. எத்தனையோ பேர்கள் பலனடைந்துள்ளார்கள். அதில் நீங்களும் ஒருவராக இருப்பீர். சென்று நிற்க வேண்டிய இடம் மதுரை மீனாட்சி அன்னையுடைய தாயார் சன்னதி.